எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காசியில் இப்போ இருக்கிறோம். காசியில் ஒரு 3 செயலாக்கம் இருக்குது. தனித்தனியாக 3 காணொலியாக உங்களுக்கு தர்றேன். இது ஒரு மெசேஜாக நீங்கள் இதை பார்த்துக்குங்க. இதுக்குள்ளே சொல்லப்படுகிறது என்ன, இதுக்குள்ளே இருக்கிறது என்னன்னா, ஆத்மார்த்தமாக இந்த இடத்தை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும், எப்படி வழிபடணும். கைடு வரலாம், அங்கே உங்களுக்கு தெரிஞ்ச குருக்கள் இருக்கலாம், உங்களை ஆல்ரெடி சில குருமார்கள்னு பேரில் சில பேர் உங்களை கூட்டிகிட்டு வரலாம், சில செயலாக்கங்கள் இருக்கலாம். இதெல்லாம் தயவு செய்து யாரோடு எந்த சூழலில் நீங்கள் காசிக்கு வந்தாலும் காசியில் நீங்கள் பெற வேண்டியது என்ன, எப்படி பெற வேண்டும், அது என்ன மாதிரி ஒரு முதல் செக்ஷன் எங்கிருந்து தொடங்கப்பட வேண்டும், அதை எப்படி நீங்கள் கடைபிடிக்கணும். உங்கள் உறவினர்களோ யார் இருந்தாலும் இந்த மண்ணிலிருந்து நீங்கள் பெற வேண்டிய செயலையும், நீங்கள் இந்த மனிதனாக பிறந்ததற்கு இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ஒரு செயலாக்கம் செஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கும். என் வாழ்க்கையை ஒரு பெரிய செயலாக்கத்தை மாற்றிய இடம் இந்த இடம். நிறைய இடம் மாற்றியிருக்கு, நிறைய இடம் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்லியிருக்கிறேன். முதல் பாதி இரண்டாவது பாதி அப்படின்னு பிரித்து வச்சுக்கிட்டோம்னா, முதல் பாதி துன்பம் நிறைந்த வாழ்க்கையை காசியில் என்னைக்கு இந்த பாதம் தொட்டதோ அதற்கப்புறம் அந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு அந்த ஞானம் என்ற அந்த இறை செயல் தேடுதல், அந்த இறை ஆற்றலை என்பதற்கான பணியை தொடங்கப்பட்ட இடம் இங்கே தான். தியானத்துக்குள் நான் பெரிய செயலாக்கத்தில் பண்ணியிருந்தாலும் காசி மண்ணை தொடும் வரை என்னுடைய ஞானம், என்னுடைய புரிதல், என்னுடைய தியானம் எல்லாம் வெவ்வேறு வடிவங்களாக இருந்தது. காசி மண்ணை நான் தொட்டதற்கப்புறம் என்னுடைய ஞானம் வடிவம் டோட்டலாக மாறிப்போனது. காசி மண்ணை நான் தொடுவதற்குள் பட்ட பாடுகள் கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல. இந்த காசி மண்ணை தொடுவதற்கு கூட என்னிடம் அங்கிருந்து வருவதற்கு கூட போதிய பணம் இல்லை. எனக்கு நிறைய பேர் உதவி, நான் ரயில் மூலியமாக இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துக்குள் பல்வேறுபட்ட என் கூட இருந்தவர்கள் 2-3 பேர்கள் வந்தார்கள். அவர்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துக்குள் வந்து நான் சில நாட்கள் இங்கே தங்கியிருந்து இந்த செயலாக்கத்தில் முடித்துவிட்டு போனதற்கு அப்புறம்தான் என் வாழ்க்கையில் பெரும் செயலாக மாறியது. நான் இங்கு வரும்போதே எனக்கு சொல்லப்பட்டது, முதல் பாதி முடிந்து இரண்டாவது பாதியை தொடங்குவதற்காகத்தான் நீ அங்கு செல்கிறாய், அதை செல், அதை செய் அப்படி என்று சொல்லப்பட்டது. அப்பொழுது என் வாழ்க்கையில் இந்த செயலாக்கம் மாறப்பட்டிருக்கிறது என்றால், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு இடம் ஒரு ஒரு செயல் மாறும். ஆனாலும் காசிக்கு வர வேண்டும் என்ற எண்ணமும் ஒரு ஆவலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும். காசிக்கு ஆல்ரெடி நான் 5 முறை போயிருக்கேன், 10 முறை போயிருக்கேன், 20 முறை போயிருக்கேன், 50 முறை போயிருக்கேன், மாதம் மாதம் வந்திருக்கேன். இதையெல்லாம் தாண்டி இந்த காணொளி கேட்கறதுக்கு அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ஒரு ஆத்மார்த்தமாக இந்த காசிக்கு வரணும்னா நீங்கள் இந்த காசியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்மளுடைய தியானத்திலிருந்து எதை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு மனித குலம் என்பது இறையை எப்படி அணுக வேண்டும், இறையோடு எப்படி கலக்க வேண்டும், இதுதான் ரொம்ப முக்கியம். முதல்ல அதிகாலையில் 5:30 மணிக்கு ஆதிசங்கரர் என்ற ஒரு சயின்ஸ் விஞ்ஞானி, இந்த உலகத்துக்கே பெரிய சயின்ஸ் விஞ்ஞானி அப்படின்னு சொல்லலாம். பெரிய, நான் என்னை பொறுத்தளவுக்கு விஞ்ஞானி தான். இந்த உலகத்தின் பெரிய விஞ்ஞானிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் யோகிகள் தான் விஞ்ஞானி. அது மாதிரி பெரிய விஞ்ஞானி ஆதிசங்கரர் தோற்றி வைக்கப்பட்ட இடம் அந்த விசாலாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்குள் தான் முதல் முறையாக நீங்கள் போக வேண்டும். முதல்ல காசிக்கு வந்துட்டு நீங்கள் போய் ரூம்ல உங்களுடைய எங்க அறையில் இருக்கிறீங்களோ, கங்கையில குளிக்காதீங்க, உங்களுடைய ரூம்ல குளிச்சிருங்க. குளிச்சுட்டு நேரடியாக 5:30லேருந்து 6 மணிக்குள்ள அந்த காசி விசாலாட்சி என்று சொல்லக்கூடிய விசாலாட்சி அன்னையுடைய கோவில், பெரிய ஒரு சின்ன சந்தில சின்ன கோவில், அந்த இடத்துக்கு நீங்கள் அவசியம் போயிருங்க. முதல் அங்கே தான் போகணும், வேற எங்கேயும் போகக்கூடாது. ரூமில் குளிச்சுட்டு நேரடியாக அந்த விசாலாட்சி இடத்துக்கு போய் நீங்கள் அந்த இடத்துல வணங்கிட்டு அந்த கோவில் பிரகாரத்தை ஒரு வாட்டி சுற்றிட்டு 10லேருந்து 15 நிமிடம், இல்லைன்னா அதுக்கு ரொம்ப அந்த கோவில் கூட்டமாக இருந்துச்சுன்னா ஒரு 5 நிமிடம் தியானத்தில் மனம் உருக்கத்தோடு நீங்கள் ஒரு செயல் செய்யணும். அங்கே தான் கரும வினை, பாவம் எல்லாம் உங்களுடைய முப்பிறப்புல இருக்கின்ற அனைத்து செயலையும் உங்களுடைய முன்னோர்களுக்கும் உங்களுக்கும் ஆன்ம விடுதலை அளிக்கிற இடம் அந்த இடம்தான். அந்த இடம் அந்த விசாலாட்சி என்ற அன்னையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார் விஞ்ஞானி ஆதிசங்கரர். இந்த விஞ்ஞானி ஆதிசங்கரர் அன்னையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். ஆனால் அந்த இடத்துக்குள் இருக்கின்ற சக்தி அவருக்கு தெரியும். அவர் வெளிப்படுத்தாமல் சூட்சமத்தில் வெளிப்படுத்தி வைத்திருப்பார். என் மூலியமாக இந்த உலகத்துக்கு தெரிய வேண்டும் என்று இருந்தாலும் அதையும் அந்த ஆதிசங்கரருக்கே சமர்ப்பணம் செய்து விடுகிறேன். ஆதிசங்கரரே சொன்னதாகவே இருக்கட்டும். அந்த இடத்துக்குள் சுயம்புவாக ஒரு செயல் வந்திருக்கிறது. அந்த சுயம்புக்கு பக்கத்திலே ஆதிசங்கரர் தாயை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். இப்ப அந்த இடத்துக்குள்ள அம்பாள் தேவியை விசாலாட்சியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். ஆனால் அந்த இடத்துக்குள் சாட்சாஸ் நடராஜ பெருமான் இருக்கிறார். மதுரையில சொக்கன் என்று சொல்வார்கள்ல சுந்தரர், அவர் அங்கு இருக்கிறார். அங்கு ஆண் தன்மை கொண்ட சிவம் தன்மை கொண்ட முற்காலமும் தெரியக்கூடிய சிவபெருமானே அந்த இடத்தில் இருக்கிறார். அவர்தான் ஆன்ம விடுதலை கொடுக்கிறார். இந்த இடத்தை வெளிமுகமாக அம்பாள் இருப்பதாக காட்டப்பட்டிருக்கிறது, உள்முகமாக சிவன் இருக்கிறார். இப்ப வெளிமுகமாக பார்ப்பவர்களுக்கு தேவியை பார்ப்பதாக கருதுகிறார்கள். தேவிதான் இங்கு இருக்கிறார் என்பது அவரும் ஆதிசங்கரும் பிரதிஷ்டை பண்ணி வைத்திருக்கிறார். இதற்கு பல்வேறுபட்ட காரணங்களும் பல்வேறுபட்ட செயலாக்கங்களுக்கும் நுட்பமாக அறிந்த விஞ்ஞானி ஆதிசங்கரருக்கு இது நுட்பமாக தெரியும். தொலைநோக்கு பார்வையோட மனித குலம் மேம்படுவதற்காக, மனித சமூகம் மேம்படுவதற்காக எந்த உள்நோக்கமும் இல்லாமல் மதத்துக்காக, ஜாதிக்காக, மொழிக்காக வேலை செய்யாமல் ஆத்மார்த்தமாக தன்னுடைய குரு கிட்ட இருந்து கற்றுக்கொண்ட கலைகளை அற்புதமாக தவத்தில் இருந்து பொன் சேர்ப்பதுக்கு பொருள் சேர்ப்பது, ஆசிரமம் கட்டுவது, நெய் ஊத்தி சோறு தின்பது, கும்மி அடிப்பது, பஜன் பாடுவது, இந்த வேலைகளை செய்யாமல் ஆத்மார்த்தமாக இறைக்கும் இந்த மக்களுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதே தாரக மந்திரமாக கொண்டவர்கள் யோகிகள். ஒரு யோகியோடைய செயல், ஒரு நாட்டுடைய தலைவன், மக்கள் நெறித்தவறி எப்படி வேணாலும் வாழலாம். ஆனால் இந்த நாட்டில், இந்த உலகத்தில் இறைவன் என்பவன் நெறி தவற மாட்டான். ஒரு யோகி என்பவனோ, இல்லை யோகியை ஃபாலோ பண்ணுபவனோ, இல்லை கடவுளை ஃபாலோ பண்ணுபவனோ நெறி தவறக்கூடாது. காசுக்காக உண்டியல் குலுக்குவது, பெரிய ட்ரஸ்ட் வைத்துக் கொள்வது, பெரிய பெரிய செயலாக்கம் செய்வதெல்லாம் அது மிகப்பெரிய ஒரு நெறி தவறிய பாதைக்குள் போய்விடும். அந்த மாதிரி ஒரு நுட்பமான ஒரு செயலாக்கத்துக்குரியவர் அந்த ஆதிசங்கரர் விஞ்ஞானி. எத்தனையோ மனிதன், சாக போற மனிதன், அறிவியல், சயின்ஸு, அது இதை கண்டுபிடிச்சேன் அதை கண்டுபிடிச்சேன்னா ஒரு செயல் எந்த விஞ்ஞானியாலையும் ஒரு மனிதன் இறந்தவன் பேயாக இருக்கிறானா, இல்லை அவன் என்ன செயலாக்கத்தில் இருக்கிறான், அடுத்தது பிறப்பு எடுப்பானா எடுக்க மாட்டானா, இல்லை அவனுக்கு பிறப்பே இல்லாமல் முத்தி கிடைக்குமா, இல்லை அவன் பிறந்து ஞானம் பெறுவானா, இப்போ பேயாக எங்கே சுத்தி கொண்டு இருக்கிறான்னு எவனுக்கும் தெரியாது. இந்த உலகம் முழுக்க எத்தனை விஞ்ஞானியை வேணாலும் நீ கூட்டிட்டு வா, எத்தனை ஆராய்ச்சி வேணாலும் செய், அமெரிக்கா மாதிரி நாடுகளையோ இல்லை எந்த நாடுக்கு வேணாலும் நீ போய் ஆராய்ச்சி பண்ணு. ஆனால் இதை நுட்பமாக அறிந்தவன் யார்? அவ்வளோ பெரிய நுட்பமாக அந்த செயல், அந்த உண்மையான இந்த உலகத்தில் விஞ்ஞானி என்று சொல்லக்கூடியவன் இந்த மாதிரி யோகிகள் தான். அதை நுட்பமாக செய்தவன் ஆதிசங்கரர். இப்போ இந்த இடத்துக்குள்ள உங்களுக்கு மூன்று காலம் தெரியக்கூடிய மகா சக்தியாக சொல்லக்கூடிய அந்த நடராஜன் என்று சொல்லக்கூடிய வெட்டவெளி தன்மைக்குரிய அந்த மதுரையில் இருக்கின்ற அந்த சொக்கனாகவும் இரண்டு தன்மையிலையும் கலந்த தன்மையில் இங்கு வீட்டிருக்கிறார். இவர் என்ன செய்கிறார் என்றால், ஒரு மனிதனுக்கு ஆன்ம விடுதலையை அளிக்கிறார். இந்த இடத்திலிருந்து இந்த இடத்துக்கு எவன் வந்து முழுமையாக தன்னை வணங்கி அந்த ஆத்மார்த்தமாக சரணாகதி, தெய்வத்தை வணங்குவது என்பது நீங்கள் கும்பிடுவதும் பூ போடுவது பால் ஊத்துவது அல்ல. சரணாகதி என்பது தன்னையும் மறந்து ஒருத்தன் அப்படியே உட்கார்ந்து ஆத்மார்த்தமாக அந்த இடத்தில் ஒரு கற்பூரத்தை கொளுத்தி வைத்தீர்கள் என்றால் அது எரியுது என்று சொல்வீர்கள். நான் என்ன சொல்வேன் என்றால் கரையுது என்று சொல்வேன். நீங்கள் எரியுது என்று சொல்வீர்கள், நான் அனுபவம் பெற்றவன் கரையுது என்று சொல்வேன். அதே போலதான் நீங்கள் பக்தியில் கும்பிடுகிறீர்கள் என்று சொல்வேன். நான் உங்களிடம் என்ன சொல்வது என்றால் கரைய வேண்டும் என்று சொல்வேன். நீங்கள் அங்கு போய் நின்று கரைந்து கற்பூரம் போல் கரைந்து போக வேண்டும். அதுபோல் ஒரு ஆத்மார்த்தமாக இதயத்துக்குள் இருக்கின்ற மலை போல இருக்கின்ற கரும வினையை உடைத்து எறிவதற்காக கரைந்து அந்த இடத்துக்குள் சரணாகதியாக நீங்கள் இருக்கும்போது அங்கு முன்னோர்களுக்கு மட்டும் ஆன்ம விடுதலை அல்ல, தேவைப்பட்டால் உங்களுக்கும் ஆன்ம விடுதலை கொடுக்க முடியும். நீங்கள் உயிரோடு இருக்கும்போது 50 வயதோ 60 வயதோ 70 வயதோ எப்ப செத்தாலும் உங்க பிள்ளைங்க உங்களுக்கு தயவு செய்து உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சடங்கு சம்பிரதாயம் செய்வாங்க, ஆன்ம விடுதலை கொடுக்க முடியாது. முன்னோர்கள் அந்த அந்த மந்திரம் இதெல்லாம் ஒரு காலகட்டத்தோட ஓஞ்சிருச்சு. இப்ப எல்லாம் மந்திரத்தால 100% ஆன்ம விடுதலை அடையாது. அடையறதுக்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. நான் அறுதியிட்டு சொல்கிறேன். திவசம், சடங்கு, சம்பிரதாயம், அமாவாசை உபசரிப்பு இதெல்லாம் வெறும் கூத்து, வெறும் கூச்சல், வெறும் நாடகம், வெறும் காசு பணத்தை வீணடிக்கின்ற விரய செயல். 100க்கு 100% இதில் எந்த தாய் தந்தையும் ஆன்ம விடுதலை அடைய மாட்டான். இது நிச்சயம், இது உண்மை. நான் இந்த ஆன்ம விடுதலை கொடுக்கக்கூடிய இடத்திலிருந்து சொல்கிறேன். என் நாவிலிருந்து வருகிற வார்த்தை அனைத்தும் சொக்கனும் நடராஜனும் அந்த ஆதிசங்கரரே சாரும். இந்த மூன்று வடிவமான சக்தி கொண்ட அந்த சக்தியிலிருந்தே இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு பயன்படுத்துகிறேன். இப்பொழுது நீங்கள் அங்கு எந்த வயதில் வேணாலும் இறந்து போகலாம். இறந்து போனதுக்கு அப்புறம் உங்கள் பையன்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டில் என்ன செய்வார்கள் என்று தெரியும். இறந்ததுக்கு அப்புறம் என்ன செய்வார்கள்? உறவினர்களுக்கெல்லாம் தகவல் கொடுப்பார்கள். அப்புறம் இந்த பந்தல் போடுறது, இந்த மாலை, இது இது பெட்டி கொண்டாந்து வைக்கிறது, இந்த செயல் எல்லாத்தையும் நீங்கள் எல்லாரும் செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ள சடங்கு சம்பிரதாயம்னு செஞ்சு உங்களை உங்கள் மதப்படியோ உங்கள் ஜாதிப்படியோ உங்கள் குலம்படியோ உங்களை எரிப்பதோ புதைப்பதோ இந்த வேலையை பார்ப்பார்கள். ஆனால் அதற்குள் இந்த ஆண் பிள்ளை கொல்லி வைப்பது அது இதுன்னு எல்லா சடங்கையும் செய்துடுவார். ஆனால் நீங்கள் உடலை விட்டு உயிரை வெளியில வந்தீங்கல்ல, நீங்கள் என்ன மாதிரி செயலாக்கத்தில் இருக்கீங்கன்னு அவங்களால தெரியாது. நீங்கள் இறந்த தேதியை எடுத்து கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட இந்த தேதியில் இவர் இறந்துட்டாரு, இவர் என்ன செயலாக்கத்தில் இருக்கிறாருன்னு கேட்டா கூட அவர்கள் ஒன்று குறித்து கொடுப்பார்கள். அதையும் துல்லியமாக குறிக்க முடியாது. ஏன் என்று கேட்டால் ஒரு பிறந்த தேதியை தாண்டி இறந்த தேதியை குறிப்பதற்கு ஞானம் வேண்டும். இறந்தவனை கண்டுபிடிப்பவனுக்கு பெரிய ஞானம் வேணும். இது ஒரு பெண்ணோட ஜாதகம் கூட தேவையில்லை. ஒரு பெண்ணு வயசுக்கு வந்த தேதி அந்த நேரம் இருந்தா போதும், அந்த பெண்ணுடைய செயல் என்னன்னு கண்டுபிடிச்சு போடலாம். இதெல்லாம் பல அறிவியலுக்குள்ள இருக்கிறவன் யோகிகளுக்கு மட்டும்தான் தெரியும் இதை எப்படி பார்க்கணும்னு. அதே மாதிரி தான் அந்த இறந்து போன அந்த அந்த உயிர் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு தெரியாது. அப்ப அடுத்தது என்ன பண்ணுவாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு, காத்துக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை நாலாவது நாளோ மூணாவது நாளோ ரெண்டாவது நாளோ காரியம்பாங்க, படையல் போடுவாங்க, பால் ஊத்துறம்பாங்க, இந்த எலும்பு எடுத்துட்டு கொண்டு போய் ஆற்றுல கரைக்கிறம்பாங்க, குளத்துல கரைக்கிறம்பாங்க. காசு இருக்கிறவன் ராமேஸ்வரத்தில் கரைப்பான், இல்லைன்னா கொண்டாந்து இதில் கொண்டாந்து வேற ஊரில் இருக்கிற எங்கிட்டாவது கடலில் போடுவான், இல்லைன்னா வந்து காசி வரைக்கும் கூட வருவான். இந்த மாதிரி செயல் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த 30ம்பாங்க, காரியம்பாங்க. அங்கே உட்காந்து ஒரு செயல் செஞ்சுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே புண்ணியதானான்னு சொல்லி அதுக்கு வேத மந்திரத்தை வச்சு வேலையெல்லாம் செஞ்சு சொந்த பந்தத்தை கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதையும் ஒரு செயலாக முடித்து விடுவாங்க. அதற்கப்புறம் ஒரு பையனோ ஒரு மகளோ அந்த குடும்பத்தை சார்ந்தவங்கள் அந்த அம்மாவோட நினைவு தேதி வரும்போது அந்த நாள் அன்று போய் அவங்க இந்த தவசம் கொடுக்கறது. முதல் தவசத்தை விசேஷமாக கொடுப்பாங்க. இரண்டாவது அவர்களுக்கு ஏற்ற மாதிரி 3 பிள்ளைகளோ 2 பிள்ளைகள் இருந்தால் தனித்தனியாக அன்றைய நாளில் ஒரு செயல் செஞ்சுக்குவாங்க. அம்மா அப்பா ஞாபகமாக இந்த அமாவாசை நாட்களில் விரதம் இருப்பார்கள். இப்படித்தான் சடங்குகள் இருக்கு. ஆனால் ஒருவராலையும் தன் தாய் தன் தகப்பனோ தன்னுடைய உறவினர்களோ சகோதரர்களோ இறந்தவர்கள் ஆன்ம விடுதலை அடைந்தார்களா என்பதை நிச்சயமாக அறுதியிட்டு சொல்ல முடியாது. பாவத்திலும் பெரும் பாவம் உடல் இல்லாமல் ஒருவன் பேயாக சுத்துவதுதான் பெரும் பாவம். இந்த உலகம் தரிகட்டு ஓடுவதற்கு காரணம் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் 10 பேர் 20 பேர் 30 பேர் இறந்தவன் இன்னும் ஆன்ம விடுதலை அடையாம இருக்கிறான். அதனாலதான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே இருந்தும் ஒவ்வொரு ஒரு மனிதன் சுதந்திரம் அடைய முடியாம சுத்திக்கிட்டு அலையிறாங்கிறதுக்கு பொருள் தான். அப்ப இந்த இடத்துக்குள்ள என்ன பொருள் அப்படின்னா, அந்த செயலை இந்த இடம் செஞ்சிடும். அங்க நீங்க காசு கொடுக்க வேண்டாம், வேத மந்திரம் கிடையாது, பச்சரிசி எடு, இந்த பக்கம் அதுல போடு, இந்த பக்கம் இந்த பூ எடுத்து போடு, இந்த பக்கம் போய் 3 மூடிட்டு வா, கிழக்க திரும்பி உட்காரு, சித்தப்பனை கூப்பிடு, பெரியப்பனை கூப்பிடு, உறவினரை கூப்பிடு, சோத்த பிண்டத்தை இங்கிட்டு வை, அந்த பக்கம் வை, இதெல்லாம் இது வேலையே இல்லை. ஒரு ஆற்றல், ஒரு சக்தி நுட்பமாக செயல்படும். இப்ப உங்கள் இறந்தவர்களுக்கும் இந்த இடத்துல கிடைச்சிரும், உங்களுக்கும் கிடைச்சிரும். உங்க புள்ள கோட்டை விட்டுருவான், இந்த சடங்கு சம்பிரதாயத்துல போயிடுவான். அப்போ உங்களுக்கு இங்க ஆன்ம விடுதலை கொடுக்கப்பட்டுட்டா நீங்கள் இறந்தால் இந்த உடல் இல்லாமல் அந்த உயிர் நல்ல நிலையில பிறப்புன்னா பிறப்பு, இல்லைன்னா பிறப்பே இல்லாத முக்தின்னா முக்திக்கு போயிடும். அப்ப எப்படியாப்பட்ட ஒரு இடம் என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த இடத்துக்குள்ள நீங்க வழிபட்டு ஒரு செயல் முடிச்சு தியானத்தை முடிச்சுட்டு வெளியில வந்து ஆத்மார்த்தமா இப்ப போய் கங்கையில குளிங்க.
கங்கையில போய் என்ன குளிக்க போறீங்க? உங்க முன்னோர்களை நினைச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? அவங்களை நினைச்சு அவர்கள் ஆன்மா நல்ல செயலாக்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு உங்களுடைய செயலிருந்து எல்லா செயலிருந்து நான் விடுபடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முழுக்க நான் ஒரு அனாதை, எல்லா செயலிருந்தும் நான் விடுபடுகிறேன்னு சொல்லி அந்த கங்கையில குளிச்சுட்டு ஒரு ஆத்மார்த்தமாக அந்த படித்துறையில உட்காந்துட்டு ஒரு 3 நபர்களை பசியாத்தணும். நீங்க தேடி பிடிச்சி என்ன பண்ணணும்? சாப்பிட வைக்கணும். சாப்பாடை வந்து சடங்கு சம்பிரதாயம் மாதிரி இட்லி பொங்கலை வாங்கி கொடுத்துட்டு தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போகக்கூடாது. அவன் எடுத்துட்டு போய் வித்துடுவான். நீங்க என்ன பண்ணணும்? ஆத்மார்த்தமாக எடுத்துட்டு போய் அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சி அவனை உட்கார வச்சு எப்படியாவது 3 பேருக்கு சாப்பாடு வாங்கி தரணும். அதுல ஒருத்தனையாவது நீங்கள் ஆத்மார்த்தமாக சாப்பிட வைக்கணும். இதை அப்படி செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வேற ஒரு செயல் இருக்கிறது. நான் இன்னும் 2 செயல், வாராகின்னு ஒரு செயல் இருக்கு, காசி விஸ்வநாதர்னு ஒரு செயல் இருக்கு. அதை நான் அடுத்த காணொலியில சொல்றேன். இதுதான் முதல் இந்த செயலாக்கம் ஆன்ம விடுதலை கிடைக்கப்படுறது. உங்க கர்ம வினை, உங்க பாவம், நீங்க நிறைய புழுக்கத்துல இருக்கிறீங்க, தொழில்ல எல்லாத்துலயும் முடங்கி கிடக்குறீங்கன்னா அத்தனை செயல்ல இருந்து விடுதலை கொடுக்கிற இடம், விடுதலை கொடுக்கிற இடம் உங்க லைஃப்ல இந்த தாய் விசாலாட்சின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்குள்ள நடராஜர் தன்மை கொண்ட இந்த இடம்தான். இந்த இடத்த நீங்க பார்த்துக்கிட்டு யாருக்கிடம் எதுவும் பேச வேண்டாம், யாருக்கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம். நீங்க இங்கேருந்து வந்து நீங்க இந்த இடத்துல தான் எங்களுக்கு ஒரு வேண்டியவர் சொன்னார் ஆன்ம விடுதலை கிடைக்குமான்னு. இங்க ஆன்ம விடுதலை கிடைக்குமான்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. இங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆத்மார்த்தமாக வந்து அந்த இடத்த பார்த்து ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் தவம் பண்ணுங்க. தவம் பண்றதுக்கு டைம் இல்லை, கூட்டம் அதிகம்னா நின்றுக்கிட்டே நீங்க அந்த இடத்த தொட்டா போதும். அங்க ஆத்மார்த்தமாக கரையணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நீங்க பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் போய் கங்கையில போய் குளிங்க. இங்க வர்றவங்களுக்கு இதுதான் ஆன்ம விடுதலையும் உங்களுடைய தொழில் கிளில் வாழ்க்கை எல்லாம் முடங்கி போய் பீடை பிடிச்சிருக்கான் பாருங்க, அதுதான் உச்சக்கட்ட கர்ம வினைங்கிற அதையும் சரி செய்யற இடம் இந்த இடம் தான். இந்த பாவ சாவ விமோசனம் சொல்லுவாங்கல்ல, எந்த ஜென்மத்துல நான் செய்த சாவமோ தெரிலப்பா, என்னை பிடிச்சிக்கிட்டு இப்படி சுத்துது, கிரகண்டா என் பொண்டாட்டி என் புள்ள, நான் அந்த ஊர்ல இருக்கிறது என் வேலை எல்லாமே கிரகம் பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்குல. அதெல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுற இடம் கொளுத்து. அந்த போகி பண்டிகையில பழசை வச்சு கொளுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க கொளுத்தணும்னா இந்த இடத்துல இருந்து நீங்க கொளுத்த வேண்டும், ஒரு செயல் செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு ஆன்ம விடுதலை, உங்களுக்கு ஆன்ம விடுதலை. அதே நேரத்துல தொழில் ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் நோயிலையும் துன்பத்திலையும் இருந்தாலும் அதுக்குள்ளிருந்தும் விடுபடுறதுக்கான செயல். நீ எவ்வளவு ஆத்மார்த்தமா கரையிறியோ அப்போ உனக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டு. இதுல எனக்கும் உனக்கும் எந்த தொடர்பு வேண்டாம், என்ன நீ தேட வேண்டாம், எவனையும் காசியில தேட வேண்டாம். நாங்க இருப்போம், நாளைக்கு இல்லாம போவோம். நீ வா, நீ உன்னுடைய பணியை ஆத்மார்த்தமா செஞ்சு உனக்கு தேவையானதை நீ பார்த்துக்கிட்டு நீ பாட்டுல ஒரு ரோட்ல போயிட்டு எங்களை மாதிரி ஆளுங்களை தேடி எங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்காத. இன்னைக்கு நான் ஓகே, நான் இல்லாதப்ப இன்னொருத்தர் இருப்பான், ஒரு 10,000 எடுத்துட்டு வாமா, 5,000 எடுத்துட்டு வாமா, காசை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அதை சடங்கு சம்பிரதாயமாக மாற்றி ஆன்ம விடுதலை அடைய விட மாட்டான். நீ என்ன செயலுக்காக வந்தாயோ அந்த காரியத்தை செய்ய விடாமல் உன்னை தடுத்து விடுவார்கள். வெறும் பரவசத்தையும் வெறும் பொங்கலையும் கொடுத்து உன்னை ஒரு திருப்தியில காசிக்கு வந்துட்டேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு, சூப்பர் அப்படின்வாங்க. இப்ப நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, எங்க அப்பாவுக்கு தரிசனம் கொடுத்துட்டோம், ராமேஸ்வரத்துல எல்லா வேலையும் பார்த்துட்டோம், நாங்க எல்லாத்தையும் எங்கெங்கே பண்ணணுமோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்க பண்ணாலும் அது விடுதலை ஆகாதுங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அந்த செயலை அப்படி அணுக முடியாது, அப்படி செய்யவும் கூடாது. அதுதான் இதுல இருக்கிற செயல். அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அதை புரியாது. இன்னொரு விஷயம், இறந்து போனவங்களோட ஆன்மா பேயா இத்தனை ஆண்டுகள் சுத்தணும்னு அவன் தலையிலையும் எழுதியிருக்கு. அதனாலதான் உங்களையும் இப்படி செய்ய விடாம அவன் துன்பப்படுறான். உடலோடு இருந்து துன்பம், இறந்தும் துன்பம். அதனாலதான் சொல்றான், நரகம் சொர்க்கம் என்பது எதை பிரித்து வைத்திருக்கு என்றால், தர்மத்தோடு சத்தியத்தோடு எவன் வாழ்கிறானோ அவன் இந்த பூலோகத்தில் சொர்க்கத்தில் வாழ்வது போல் வாழ்வான். அவன் எவ்வளோ துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் செய்திருந்தான்ல, உடலை துறந்துட்டு இங்க பெரிய பெரிய ராஜா, பெரிய பெரிய தலைவர், பெரிய இந்த தலைவர்களுக்கெல்லாம் எப்படி கொடுப்பாங்க, பெரிய பெரிய பாதுகாப்புலாம் கொடுப்பாங்கல்ல, பெரிய செயல் இருக்கும்ல. இறந்துட்டு உடலை திறந்துட்டு ரோட்ல பேயா சுத்திக்கிட்டு இருக்க எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? நீங்க கற்பனையில கூட எண்ணி பார்க்க முடியாத பெரிய பெரிய ஆள்லாம் நீங்க வியர்ப்புல வியர்ந்து போய் புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அவங்கெல்லாம் பேயா சுத்திக்கிட்டு இருக்காங்க. அழுது கண்ணீர் வடிச்சு துன்பத்தோட துயரத்தோட இருக்கிறாங்க. அதனாலதான் எத்தனையோ வம்சாவளிகள் பெரிய பெரிய குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 6 தலைமுறை 7 தலைமுறை 8வது தலைமுறைக்கு அப்புறம் ஒன்றும் இல்லாமல் அழிஞ்சு போயிடுவாங்க. காரணம் என்னன்னா, அவங்க முன்னோர்கள் யாருமே ஆன்ம விடுதலை அடையலை. அவங்க காரணம், அவங்க உடல் இல்லாம இந்த மாதிரி கர்ம வினையில சுத்தி தெரியணும்னு ஒரு செயல். அப்ப அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு இறக்கப்பட்டு ஒரு நல்வாழ்வு அளிக்கப்படணும்னா, என்ன மாதிரி ஒருத்தன் பேசுறதை எவனோ ஒருத்தன் கேட்டுட்டு வந்து ராமேஸ்வரமோ எங்கேயோ உட்காந்து அவனுக்கு ஒரு வாழ்க்கை அளிக்கிறான், இவனும் பெற்றுக்கிறான். அதுல எவனாவது ஒருத்தன் இந்த சொல்லுவாங்களே, தடுக்கி விழுந்துட்டான் ஒருத்தன், தடுக்கி விழுந்து எந்திரிச்சு பார்த்தா அங்கே ஒரு சிவலிங்கமோ அங்கே ஏதோ ஒரு கோவில் இருக்கு, ஆஹா அப்படின்னு சொல்லி அவனுக்கே தெரியாம அந்த இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிடுச்சு. அவன் திட்டமிட்டு கும்பிடல, தடுக்கி விழுந்தவனுக்கு அது மாதிரிதான் என்கிட்ட வர்றதெல்லாம் என்னன்னா தடுக்கி விழுகுறவங்க. திட்டமிட்டு எவனும் வரமாட்டான். திட்டமிட்டு எங்க போவான்னா அந்த விடுதலையே ஆகாத இடத்துக்கு, அந்த எதுவுமே நடக்காத இடம் இருக்குல்ல, அதுக்கு வந்து பிளைட் பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி பெரிய ஒரு ஃபீலோட போயிட்டு இருப்பான். பல லட்சங்களை செலவு பண்ணி போயிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த திட்டம் விடாமல் தடுக்கி வந்து உழுகுறான் பாருங்க, அவன் தான் நம்ம கிட்ட வந்தவர். அதே மாதிரி தடுக்கி விழுகிற மாதிரி எங்கேயாவது செல்போனை நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி வீடியோ வந்துடும். அதுல எவனாவது ஒருத்தன் கேட்டு அவனுடைய நேரமும் அவன் முன்னோர் நேரமும் நல்லா இருக்கிற பட்சத்துல வந்து இந்த வேலையை பார்த்துருவான்.
இப்படிதான் இதுதான் நடக்கும். இதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் செயல். அறிந்து தெளிவடைந்து நிதானத்தோடு சொல்கிறேன், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நாளை காலையில் வருகிறதுல வராகியை பற்றியும் அந்த முறை எதற்காக தோற்றி வைக்கப்பட்டது, அந்த செயல் என்ன என்பதையும் சொல்கிறேன். நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.